படிப்பேன் டீச்சரில் டெய்லி ஒரு திட்டங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி பார்க்க போகிற திட்டம் என்ன அப்படின்னா, மாவட்ட மனநல திட்டம். இது எப்போ உருவாக்கப்படுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் உருவாக்கப்படுது. தேசிய மனநல திட்டத்தின் கீழ் இது உருவாக்கப்படுது. பெல்லேரி மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சமூக அளவில் வந்து இந்த திட்டம் செ- செயல்பட்டு வருது. சரிங்களா? இது திருச்சியில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க இந்த தி- இந்த திட்டத்தை. தற்போது முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இது செயல்பட்டு வருது. ம மனநல பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழின் படி நிலைமைகளை கொண்ட மாணவர்களை முன்கூட்டியே அடையாளம் காண திரையிடப்படுகிறது. சரிங்களா? இதோட கவுன்சிலிங் கவுன்சிலிங் பண்ணுறதுக்காக உதவி எண் என்ன அப்படின்னா நூற்றி நாலு. சரிங்களா? இதன் மூலியமாக வந்து கால் பண்ணி க கவுன்சிலிங் வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? மனநல ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். நீட் கவுன்சிலிங்கும் இது கொடுக்குறாங்க. சரிங்களா? தற்போது நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு அப்படிங்கிறது இப்போ ஒரு தொலை தொலைபேசி எண் வந்து கொடுக்கப்படுது. இதுவும் இந்த மனம் திட்டத்துக்கான ஒரு இது. சரிங்களா? தற்போது உருவாக்கப்பட்ட மனம் திட்டத்துக்கானது. சரி, இதுவும் ஒரு உதவி எண் தான். அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். சரிங்களா? இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் அனைத்து கிராம பஞ்சாயத்துகளிலும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். சரிங்களா? சாகுபடி பரப்பை அதிகரிப்பது, தரசு நிலங்களின் சாகுபடியை கொண்டு வருதல், நீர் ஆதாரங்களை பெருக்குதல் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமாக இருந்துச்சு. சரிங்களா? இதோட ஃபேஸ் டூ என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த ஐந்து ஆண்டுகளில் வந்து இது மாற்றப்பட்டது. சரிங்களா? பதினாறு துறைகளை ஒருங்கிணைத்து இந்த திட்டம் வந்து செயல்பட்டது. செயல்திறன் ஊக்கம் நிதியாக ஒவ்வொரு விபிக்கும் ஐந்து லட்சமும் கலெக்டர்கள் ஒன்பது அளவுக்குள்ள அடிப்படையில் மதிப்பிடப்பட்டது. சரிங்களா? குளத்தை புத்துணர்ச்சி, கிராம நூலகம், பொது புதைக்குழி, பள்ளி விளையாட்டு மையங்கள் ஆகியவை வந்து நிறுவுவது தான் இதோட முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. சரிங்களா? கிராமப்புற மேம்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? Thank you.